ஊழல் நம் நாட்டிற்கும் மக்களுக்கும் கேடு. Corruption is injurious to our country.
ஏ மொதானி,
இதோ வரேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
இந்தா $90. வெளிநாடு போய் 6000 கிலோ கேலரி நிலக்கரி வாங்கிட்டு வா.
எந்த நாடுண்ணே? இந்தோனேஷியாவா இல்ல ஆஸ்திரேலியாவா?
அடடடடா, ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போய் வாங்கிட்டு வா போ.
6000 kilo calorie. எங்க அண்ணன் நிலக்கரி வாங்கிட்டு வர சொன்னாரு.
உங்க அண்ணன் என்ன பெரிய அமெரிக்க ஜனாதிபதியா? யார் கேட்டாலும் கொடுப்போம். என்ன வேணும்?
3500 கிலோ கேலரி நிலக்கரி எவ்வளோ?
$30.
அப்போ 6000 கிலோ கேலரி?
$70. என்ன வேணும்?
அப்போ இந்தாங்க 3500 கிலோ கேலரி நிலக்கரி கொடுங்க.
இந்த.
அப்ப இந்த $60 என்ன பண்ணலாம்? நாம அடிச்சிருவோம். அண்ணா இந்தாங்கண்ணே.
என்ன இது?
நிலக்கரி.
நான் உன்கிட்ட என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்?
நிலக்கரி தான் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எத்தனை கிலோ கேலரி?
6000 kilo calorie.
3500 kilo calorie தான் இது. 6000 கிலோ கேலரி எங்க?
அதானே இது.
ஏ மொதானி, நான் உன் பேரை கேட்கல. வா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
நிலக்கரி வாங்கிட்டு வர சொன்னீங்க.
நிலக்கரி வாங்கிட்டு வர சொன்னனா? எவ்வளோ கொடுத்தேன்?
$90 கொடுத்தீங்க.
$90க்கு 6000 கிலோ கேலரி நிலக்கரி கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
கடைக்காரர்கிட்ட கேட்டியா?
ஆ கேட்டனே.
கடைக்காரர் கொடுத்தாரா?
ஆ கொடுத்தாரு.
3500 கிலோ கேலரி தான் இது. நான் கேட்ட 6000 கிலோ கேலரி எங்க?
அதான் இது.
ஏய்
அட இருங்க, நம்ம செட்டு எதுக்கு கோவப்படுறீங்க, விசாரிப்போம்.
என்ன நம்ம செட்டு பொருளாத சேவிங் செட்டு?
தம்பி, சார் என்ன சொன்னாரு?
கடைக்கு போக சொன்னாரு.
என்ன வாங்க கடைக்கு போக சொன்னாரு?
நிலக்கரி வாங்க.
காசு கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
எவ்வளோ கொடுத்தாரு?
$90 கொடுத்தாரு.
$90க்கு எவ்வளோ கிலோ கலரி வாங்க சொன்னாரு?
6000 கிலோ கேலரி.
கடைக்கு போனியா?
போனேன்.
காசு கொடுத்தியா?
கொடுத்தேன்.
கடைக்காரன் என்ன கொடுத்தான்?
நிலக்கரி கொடுத்தான்.
கொண்டு வந்து கொடுத்தியா?
கொடுத்தேன்.
அந்த நிலக்கரி 3500 கிலோ கலோரி, 6000 கிலோ கலோரி நிலக்கரி எங்க?
அதானே இது.
A few moments later.
ஆனா இருங்க, என்ன பிரச்சனை? திரும்ப
அதே நிலக்கரி பிரச்சனை தான்.
நிலக்கரிலாம் ஒரு பெரிய பிரச்சனையா?
என்ன நிலக்கரினா அவ்வளோ சாதாரணமா? இந்த மாதிரி 3500 கிலோ கேலரி நிலக்கரியை 6000 கிலோ கேலரின்னு ஏமாற்றி வித்ததுனால தான் இந்த மொதானி மொத்தமாக 3000 கோடி ரூபா ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இப்படி ஆட்டையை போட்டு போனதுனால 500 ரூபா கரண்ட் பில் கட்டிட்டு இருந்தேன் நான் இப்போ 1000 ரூபாய் கரண்ட் பில் கட்டுறேன். நீங்க நியாயமா அந்த 3000 கோடி அவர்கிட்ட இருந்து வாங்காம கரண்ட் பில்லு எங்க தலையில ஏத்திட்டீங்க? ஆமா, போன வாட்டி வரைக்கும் எங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, நிலக்கரி ஊழல்ல சிபிஐ என்கொயரி வேணும், முறைப்படி நடக்கணும்னு. இப்போ என்ன நீங்க என்ன மொதல் ஏதாவது டீல் போட்டாரா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பாருங்க, 3500 கிலோ கலரி நிலக்கரிய 6000 கிலோ கலரின்னு சொல்லி அதானி இப்படித்தான் ஏமாத்தி இருக்கிறாரு. இந்த ஏமாத்தினது மூலமா அதானி 3000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டாரு நம்ம மின்சார வாரியத்துல. அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஐயோ இவ்வளவு கொள்ள போயிருச்சே, சிபிஐ என்கொயரி வேணும், ஆளுநர்லாம் போய் சந்திச்சு லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்லாம் போய் கேட்டாரு. ஆனா ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நிலக்கரிலாம் ஒரு பிரச்சனையான்ற மாதிரி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்க தலை மேல என் தலை மேல அதை கரண்ட் பில்லா வேற ஏத்திட்டாரு. ஏங்க, 3000 கோடி அதானி கொள்ளடிச்சா அவர்கிட்ட இருந்தாலுங்க மீட் எடுக்கணும். உங்க தலை மேலையும் என் தலை மேலையும் கரண்ட் பில்லா ஏத்துறது என்னங்க நியாயம்? இந்த அநியாயத்தை கேள்வி கேட்க வேணாமா? யார் கேட்பாங்க? ஆளுங்கட்சி கேட்குமா? அவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க, ஏத்தி இருக்கிறாங்க கரண்ட் பில்லை. எதிர்கட்சி கேட்பாங்களா? அவங்க டைம்ல தான் இது ஊழலே நடந்திருக்கு. அப்போ மக்களாகிய நாம தான் இதற்கு கேள்வி கேட்கணும். எப்படி? வருகிற ஜனவரி 5 வள்ளுவர் கோட்டத்துல நாம இதற்காகவே இந்தியா விற்பனைக்கு அல்ல, அதானியுடைய ஊழல்கள் மீது மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கணும், இந்த போன்ற ஊழல்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து இந்த 3000 கோடி அதானி கிட்ட இருந்து மீட்டெடுங்க, எங்களுடைய கரண்ட் பில்லை குறைங்கன்னு கேட்போம். வாங்க, ஜனவரி 5 வள்ளுவர் கோட்டத்துல சந்திப்போம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.